Harry Potter and the Deathly Hallows Chapter nineteen Part two The Silver Doe. Ron அதை இப்போவே குத்து அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவான். ஏன்னா அவன் கையில் அந்த லாக்கெட் அவன் பிடிச்சிருந்தான்ல, அது இப்போது நல்லா ஆட ஆரம்பிச்சிருவான். அதுக்குள்ளேருந்து ஏதோ இப்போ வெளியில் வரப்போகுதுன்னு அவனுக்கு ரொம்ப பயமாயிருச்சு. ரான் அந்த வாளை நல்லா உயர்த்தும் போது அதுலேருந்து டாம் ரிடிலோட கண்கள் நல்லா சிவப்பு கலரில் மாறுமா. அப்போது சடனாக அந்த லாக்கெட்குள்ளேருந்து விசித்திரமாக இருக்கிற பபிள்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகுமா. அது பார்த்தா ஹாரி அண்ட் ஹெர்மோயினியோட மண்டை பார்க்குறதுக்கே ரொம்ப வியர்டாக டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது. இங்கே விசித்திரமாக இருக்கிற பபிள்ஸ்ன்னு அப்போ சொன்னேன் இல்லையா, அதை புக்கில் எப்படி மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னா கிராட்டஸ்க் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஜிஆர்ஓ டிஇஎஸ்கியூயூஇ, இயல்பாக இல்லாமல் விசித்திரமாக இருக்கிறது குரோட்டஸ்க். அதை பார்த்துட்டு ரான் ரொம்ப ஷாக் ஆகி கத்திட்டு பின்னாடி வந்துடுவான். ஏன்னா அதுக்குள்ளே இருந்த அந்த உருவம் ஃபஸ்ட்டு அதோட மண்டை தானே வெளியில் வந்துச்சு, அதுக்கடுத்து அதோட செஸ்ட்டு, இடுப்பு, காலுன்னு எல்லாமே வெளியில் வந்து அந்த லாக்கெட்டுக்கு மேலே நின்றுட்டுருக்கும். அந்த ரெண்டு உருவமும் பக்கத்தில் பக்கத்தில் ஒரே வேர் இருக்கிற மரம் மாதிரி நின்றுட்டுருக்குமா. அந்த லாக்கெட்டை டைட்டாக பிடிச்சிருந்த உண்மையான ஹாரி அந்த லாக்கெட்லேருந்து டக்குன்னு அவனோட கையை எடுத்துருவான். ஏன்னா அது பயங்கரமாக அவனோட கையை சுற்றும். ரான் அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவானா. ஆனால் இப்போது அந்த லாக்கெட்குள்ளேருந்து வெளியில் வந்த ரிடில் ஹாரி இருக்கான்ல, அவன் வால்டமோட்டோட வாய்ஸில் பேசிகிட்டு இருப்பானா. ரான் ரொம்ப ஷாக் ஆகி அதை பார்த்துட்ருப்பான். நீ எதுக்கு திரும்ப வந்த? நாங்கள் ரெண்டு பேரும் நீ இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். நீ இல்லாமல் இருந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உன்னோட முட்டாள்தனத்தை சொல்லி, உன்னோட கோலத்தனத்தை சொல்லி, உன்னோட ப்ரிசம்ஷனை சொல்லி நாங்கள் பயங்கரமாக சிரிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு அந்த ரிடில் ஹாரி வால்டமோட்டோட வாய்ஸில் பேசுவானா. இப்போ நான் ப்ரிசம்ஷன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு எனக்கு தமிழ் வார்த்தை ஆப்டாக சரியாக எனக்கு தெரிலங்க. நம்ம ஆடாசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எப்படி சொல்கிறது, நீயே ஒழுங்கில்லை ஆனால் நீ இன்னொன்று ஒருத்தவங்களை பற்றி பேசுகிறியா, எப்படி அருகதை இல்லை, ஆ அது கரெக்டான வார்த்தையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அருகதை இல்லைன்னு சொல்லுவாங்களே, அதை தான் ப்ரிசம்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சென்டென்ஸாக கூட நான் அதுக்கு மீனிங் சொல்கிறேன். இப்போது ஒருத்தவங்க இன்னொன்று ஒருத்தவங்களை பார்த்து உருவகேலி பண்ணுவாங்க. ஆனால் அவங்களோட உருவமே அவங்க ஒரு மைண்டில் ஒரு கோட்டை கட்டி வச்சுருப்பாங்களோ, ஒரு பியூட்டி ஸ்டாண்டர்ட், அதில் வந்து இருக்கவே இருக்காது. ஆனால் அவங்க வந்து இன்னொன்று ஒருத்தவங்களை உருவகேலி பண்ணுவாங்க. அப்போ நம்ம யோசிப்போம்ல, இவனுக்கெல்லாம் என்ன ஆடாசிட்டி இருந்துச்சுன்னா இவன் இப்படி பேசுவான் அப்படின்ற மாதிரி யோசிப்போம்ல, அதுதான் அந்த ப்ரிசம்ஷன். ப்ரிசம்ஷன் அப்படின்னு அந்த லாக்கெட்குள்ளேருந்து வெளில வந்து அந்த ரிடில் ஹெர்மாயினி இருக்கும்ல, அது பேசுமா. அது இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் உண்மையான ஹெர்மாயினியை விட ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். லைக் அந்த கேரக்டர் இருக்கும்ல, அந்த ஆட்டிடியூட், அது வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஸ்லோவாக மூவ் ஆகிட்டே கத்தி கத்தி நக்கலாக ரானை பார்த்து சிரிச்சிட்ருக்குமா. ரான் ரொம்ப பயந்து போய் ஹெர்மாயினியை பார்த்துட்ருப்பான். அவனோட கையில் இருக்கிற அந்த வாள் பயங்கரமாக நடுங்கிட்டு இருக்குமா. இந்த பக்கமும் அந்த பக்கமும் சரியாக ஆடிட்டு இருக்கும். அது உன்னெல்லாம் யார் பாப்பா, அதுவும் பக்கத்துலேயே ஹாரி பாட்டர் இருக்கும்போது உன்னெல்லாம் ஃபஸ்ட்டு எவ பாப்பா, நீ இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்க, சோசன் உன்னை கம்பேர் பண்ணுறதுக்கு நீ இது வரைக்கும் ஏதாவது பண்ணியிருக்கியா, த பாய் who லவ்டை கம்பேர் பண்ணுறதுக்கு நீ ஏதாவது பண்ணியிருக்கியா அப்படின்னு ஹெர்மாயினி பேசுமா. ரான் அதை குத்து அதை குத்து அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவான். பட் ரான் மூவே ஆக மாட்டான், அசையாமல் நின்றுட்டுருப்பான். அவனோட கண்ணெல்லாம் நல்லா பெருசாகும். உங்கள் அம்மாவே என்கிட்ட இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு ரிடில் ஹாரி இப்போ ரொம்ப நக்கலாக திமிரா பேசிகிட்டு இருப்பானா. பக்கத்தில் இருந்த ரிடில் ஹெர்மாயினி பயங்கரமாக சிரிச்சிட்ருக்கும். உன்னை விட்டுட்டு நான் அவங்களுக்கு பையனாக பிறந்திருக்கணும்னு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னு ரிடில் ஹாரி பேசிகிட்டு இருப்பானா. யார் ஹாரி பாட்டரை ப்ரிஃபர் பண்ணாமல் இருக்க போகிறாங்க, அண்ட் எந்த பொம்பளை உன்னெல்லாம் ப்ரிஃபர் பண்ணுவா, நீ எல்லாம் ஒன்றுமே இல்லை, ஹாரி பாட்டரை கம்பேர் பண்ணுறதுக்கு நீ எல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு ரிடில் ஹெர்மாயினி இப்போ ரொம்ப நக்கலாக பேசிட்டு பாம்பு மாதிரி ஒரு மாதிரி அது ஸ்ட்ரெச் ஆகிட்டு இருக்குமா. அப்படியே அது போய் ரிடில் ஹாரியை க்ளோஸாக எம்ப்ரேஸ் பண்ணி, அதாவது உடம்போட உடம்பா கட்டி பிடிச்சிட்டு இப்போ அவங்க ரெண்டு பேரோட உதடும் டச் ஆகுமா. ரானோட முகமே கோவத்தோட உச்ச கட்டத்துக்கு போயிருக்கும். அந்த வாளை அவன் நல்லா பயங்கரமாக உயர்த்துவானா. அவனோட கையெல்லாம் பயங்கரமாக ஷேக் ஆகிட்டு இருக்கும். அதை கொல்லு ரான் அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவான். அப்போ ரான் ஹாரியை பாப்பானா. அப்போ ரானோட கண்கள் சிவப்பு கலர்ல லைட்டாக மாறின மாதிரி ஹாரிக்கு தோணும். ரான் அப்படின்னு ஹாரி கூப்பிடுவானா. அந்த வாள் இப்போ அவ்வளோ ஸ்பீடாக ஃப்ளாஷ் ஆகும். ஹாரி அந்த இடத்துல இருந்து வேகமாக உருண்டு போவான். மெட்டல் உடையிற சத்தம் கேட்கும். கூடவே சேர்ந்து ரொம்ப நீளமான ரொம்ப பயங்கரமாக யாரோ கத்துற சத்தமும் கேட்கும். ஹாரி இப்போ எந்திரிக்க ட்ரை பண்ணுவானா. ஆனால் அந்த ஸ்னோவில் அவனோட கால்லாம் ஸ்லிப் ஆகிட்டு இருக்கும். அவனை டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்கு அந்த மந்திரக்கோலை கையில் ரெடியாக வச்சுருப்பான். ஆனால் அங்கே அவன் சண்டை போடுறதுக்கு எதுவுமே இருக்காது. ஏன்னா அவனோட அந்த மான்ஸ்டரஸ் வேர்ஷனும் ஹெர்மாயினியோடதும் இப்போ கம்ப்ளீட்டாக போயிருக்கும். அங்கே ரான் மட்டும்தான் அங்கே நின்றுட்டுருப்பான். அவனோட கையில் அந்த வாள் இருக்கும். உடஞ்சி போய் கிடக்கிற அந்த லாக்கெட்டை குனிஞ்சு அவன் பார்த்துட்ருப்பான். ஸ்லோவாக இப்போ ஹாரி எந்திரிச்சு ரான் பக்கத்தில் போவானா. அவனுக்கு இப்போ என்ன பேசுறதுனே தெரியாது. ரான் ரொம்ப ஹெவியாக மூச்சு வாங்கிட்டு இருப்பான். அவனோட கண்கள் இப்போ சிவப்பு கலரில் இல்லை, பட் நார்மலாக அவனோட கண்ணு ப்ளூ கலரில் தானே இருக்கும், அப்படி தான் இருந்தது.
ஆனால் அவனோட கண்ணில் ஃபுல்லாக அவ்வளோ கண்ணீராக தேங்கி நின்றுட்டுருக்கும். இப்போ பார்த்த காட்சியை பார்க்காத மாதிரி ஹாரி ப்ரிட்டெண்ட் பண்ணிட்டு அந்த கீழே உடஞ்சி போய் கிடக்குற கிடக்குதுல அந்த ஹார்க்ரக்ஸ் அதை எடுப்பான். ரான் அந்த ஹார்க்ரக்ஸை நல்லா குத்தி உடச்சிருப்பான். அதில் இருக்கிற அந்த கிளாஸ்லாம் உடஞ்சிருக்கும். ரிடிலோட கண்களும் அதுலேருந்து போயிருக்கும். அதுக்குள்ளேருந்து லைட்டாக ஸ்மோக் மட்டும் புகை மட்டும் வந்துட்டுருக்கும். அதுக்குள்ளே இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டு இருந்த அந்த ஹார்க்ரக்ஸ் வேனிஷ் ஆயிடுச்சு. கடைசியாக அது ரானை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டு அது அப்படியே மறைஞ்சிருச்சு. ரான் அந்த வாளை அப்படியே கீழே போட்டுட்டு அப்படியே கீழே அங்கே உட்காந்து அவனோட தலையில் கையை வச்சிருவான். அவனுக்கு பயங்கரமாக ஷேக் ஆகிட்டுருக்கும். ஆனால் அது குளிர்னால இல்லைன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அந்த உடஞ்சி போன லாக்கெட் எடுத்து ஹாரி அவனோட பாக்கெட்குள்ளே வச்சுட்டு ரான் பக்கத்தில் நீல் டவுன் பண்ணி உட்காருவான். தென் அவனோட கையை எடுத்து ரானோட ஷோல்டர் மேலே கவனமாக வைப்பானா. ரான் அதை தட்டி விட மாட்டானா. அப்போவே அவனுக்கு தெரிஞ்சிடும் இது ஒரு நல்ல சைன் தான் அப்படின்னு. ரான் அவனோட முகத்தை அவனோட கைகளை வச்சு மூடி வச்சிருப்பானா. மறைஞ்சிருக்கும் அவனோட முகமே. ஸோ ஹாரிக்கு அது ரொம்ப கிரேட்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ அவன் ரொம்ப லோவான வாய்ஸில் பேச ஆரம்பிப்பான். நீ இங்கேருந்து போனக்கப்புறம் அவள் பல வாரமாக அழுதுகிட்டே தான் இருந்தா. நான் பார்க்காம இருக்கும்போது அவள் எவ்வளவோ தடவை பயங்கரமாக அழுதுருக்கா. பல நாட்கள் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேசிக்க கூட மாட்டோம். நீ இங்கேருந்து போனதில் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஆனால் அவனால் அந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் கூட பண்ண முடியாது. ஏன்னா ரான் இங்கே திரும்ப வந்தக்கப்புறம் தான் ஹாரி கம்ப்ளீட்டாக ரியலைஸே பண்ணுவான். அவனோட இழப்பு, அவனோட அந்த ஆப்சன்ஸ் எவ்வளோ அவங்க ரெண்டு பேரையும் கஷ்டப்படுத்தியிருக்கு, ஹெர்மாயினியையும் ஹாரியையும்னு. ஹாரிக்குன்னு ஒரு புது உலகம் வந்ததுலேருந்து ரான் ஹாரி கூட இருக்கான். அப்போ அவன் இல்லாமல் இருக்கிறது, அதுவும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இல்லாமல் இருக்கிறது ஹாரிக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும். நான் தான் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன்ல, மூவியில் வந்து இதை பெருசாக காமிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா இவ்வளோ டீப்பாக அவங்க என்ன யோசிச்சுட்டு இருக்காங்கன்றதை காமிக்கிற அளவுக்கு டைம் இருக்காது மூவியில். ஆனால் இந்த புக்லேயே நம்ம பார்க்குறோம்ல, அது அவங்களுக்கு எவ்வளோ அஃபெக்ட் ஆயிருக்கும்னு. அவள் என்னோட தங்கச்சி மாதிரி அப்படின்னு ஹாரி பேசுவான். எனக்கு ஒரு தங்கச்சி இருந்து என் தங்கச்சியை நான் எவ்வளோ லவ் பண்ணியிருப்பேனோ அதே மாதிரி தான் நான் ஹெர்மோயினியையும் பார்க்குறேன். அவளும் அதே மாதிரி தான் என்னை பார்க்குறா. எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே எப்போவும் இது இப்படி தான் இருந்திருக்கு, உனக்கு அது தெரியும்னு நினச்சேன் அப்படின்னு ஹாரி சொல்வானா. ஐயோ, இந்த ஒரு சென்டென்ஸ் இருக்குல்ல இப்போ அவன் பேசுனது, இதை மட்டும் அவங்க லைட்டாக மூவியில் காமிச்சிருக்கலாம். காமிச்சாங்களா இல்லை எனக்கு தான் தெரியலையான்னு தெரில. ஆனால் எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க ஹாரி ரான் கிட்ட அப்படி சொல்கிறது. ரான் அதுக்கு எதுவுமே பதில் சொல்ல மாட்டான். ஆனால் அவனோட முகத்தை ஹாரி கிட்டேருந்து லைட்டாக திருப்பிட்டு அவனோட மூக்கு அவனோட ஸ்லீவ் இருக்கும்ல அதை வச்சு வைப் பண்ணிகிட்ருப்பான், தொடச்சிட்ருப்பான். ஹாரி திரும்பவும் எந்திரிச்சு நின்று ரானோட ரக்ஸாக் அங்கே கிடக்கும்ல, கொஞ்சம் தூரமாக தள்ளி போட்டுட்டு வந்திருப்பானா, அதை போய் எடுக்க போவான். ஹாரி அந்த தண்ணிக்குள்ளே மூழ்கிட்டு இருக்கும்போது ரான் அவனோட ஓன் ரக்ஸாக்கை பேக்கை அங்கே வேகமாக போட்டுட்டு தானே அந்த தண்ணிக்குள்ளே அவன் இறங்கியிருப்பான். ஸோ அதை போய் இப்போ ஹாரி எடுத்து அவனோட ஷோல்டரில் மாட்டிட்டு இப்போ ரான் கிட்ட வந்துட்டுருப்பானா. ரான் இப்போது எந்திரிச்சு நின்றுட்டுருப்பான். அவனோட கண்கள் ஃபுல்லாக ஒரு மாதிரி செவந்து போயிருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு கம்போஸ்டாக தான் இருப்பான். I'm sorry அப்படின்னு அவன் ரொம்ப திக்கான வாய்ஸில் சொல்லுவானா. I'm sorry, நான் இங்கேருந்து போயிருக்கக்கூடாது, எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் நான் ஒரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கேவலமான கெட்ட வார்த்தையில் அவனை அவனே திட்டிக்கணுன்ற மாதிரி தான் அவனுக்கு தோணும். அதை தான் அவன் சொல்ல வந்துட்டுருப்பானா. அதுக்கு பதிலாக இன்னைக்கு நைட்டு நீ மிகப்பெரிய விஷயமே பண்ணிட்ட, அந்த வாளை அதுக்குள்ளேருந்து வெளியில் எடுத்துட்ட, ஹார்க்ரக்ஸை தீத்து கட்டிட்ட, என்னோட உயிரையும் காப்பாற்றிட்ட அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். நீ இப்படி பேசுகிறது என்ன ரொம்பவே கூலாக காமிக்குது அப்படின்னு ரான் வாய்க்குள்ளேயே சொல்லிட்டு இருப்பானா. இந்த மாதிரி பண்ணுற விஷயங்கள் உண்மையாகவே ரொம்ப கூலானது தான், பல வருஷமாக இதை தான் நான் உன்கிட்ட சொல்ல ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஒரே மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் வந்து நல்லா ஒருத்தரை ஒருத்தர் ஹக் பண்ணிப்பாங்க. தண்ணியில் நனைஞ்சு போய் ஐஸாக இருக்கிற ரானோட ஜாக்கெட்டை ஹாரி நல்லா பிடிச்சிப்பான். ஐயோ, இந்த சீன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சீனுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எங்கேயுமே ரானும் ஹாரியும் ஒருத்தர் ஒருத்தரை ஹக் பண்ணிக்கிட்ட மாதிரி கட்டி பிடிச்சிக்கிட்ட மாதிரி நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம்னு நினைக்கிறேன். பார்த்துருக்கோமா? இல்லை, நான் புக்கில் அந்த மாதிரி ரீட் பண்ணதான் எனக்கு ஒரு துளி கூட ஞாபகமே இல்லை. அண்ட் now இப்போ போய் நம்ம நம்மளோட டென்ட்டை கண்டுபிடிப்போம் அப்படின்னு ஹாரி சொல்வானா. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை கட்டி பிடிக்கிறத ஸ்டாப் பண்ணிப்பாங்க. தென் அவங்க ரெண்டு பேரும் அந்த இருட்டான காட்டுக்குள்ளே நடக்க ஆரம்பிப்பாங்களா. இப்போது ஹாரிக்கு ரொம்ப அது கஷ்டமாகவே இல்லை. அப்போதே அந்த இருட்டான காட்டுக்குள்ளே அந்த பெண் மானை ஃபாலோ பண்ணிட்டு வந்தபோது ரொம்ப தூரமாக நடந்து வந்துட்டு இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ ரான் பக்கத்தில் இருக்கிறனால அவனுக்கு அப்படி தோணலை. டென்ட்டுக்கிட்ட அவங்க வந்துடுவாங்களா. ஹாரிக்கு வேகமாக உள்ளே போய் ஹெர்மோயினியை சீக்கிரமாக எழுப்பிவிடணும் போல தோணுமா. ரொம்ப அவன் எக்ஸைட்டடாக இருப்பான். வேகமாக அவன் உள்ளுக்குள்ளே போவானா, ரான் பின்னாடியே வருவானா. அப்பா இவ்வளோ நேரம் அந்த குளிரில் கொண்டுக்கிட்டு இருந்த அந்த பூலு அப்புறம் அந்த காட்டுக்குள்ளேருந்து இப்போ அவன் இந்த டென்ட்டுக்குள்ளே வந்தது அவ்வளோ அவனுக்கு வாமாக இருந்தது. ஏன்னா அந்த ப்ளூ பெல் ஃப்ளேம்ஸ் இருக்கும்ல, அது நல்லா எரிஞ்சிட்ருக்குமா. அங்கே ஃப்ளோரில் ஒரு பவுலில் அதை போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அவனுக்கு அது ரொம்பவே இதமாக இருந்தது. ஹெர்மாயினி அதோட பிளாங்கெட்ஸை வச்சு நல்லா பொத்திட்டு நல்லா சுருண்டு படுத்து தூங்கிட்டு இருக்குமா. ஹாரி ஹெர்மாயினியோட பேரை சொல்லி பல தடவை கூப்பிட்டக்கப்புறம் தான் அது எந்திரிக்கவே செய்யும். ஹெர்மாயினி அப்படின்னு அவன் கத்திட்டு ஹெர்மாயினியோட உடம்ப போட்டு அவன் ஆட்டிட்டு இருப்பானா. ஹெர்மாயினி டக்குன்னு எந்திரிச்சு உட்காந்துட்டு அதோட முகத்தில் விழுந்து கிடக்கிற அந்த முடியெல்லாம் விலக்கி விட்டுட்டே, என்னாச்சு Harry, are you all right அப்படின்னு கேட்டுட்ருக்குமா. It's okay, எல்லாமே ஃபைனாக தான் இருக்குது, உண்மையாகவே ரொம்ப ரொம்ப இப்போ தான் ஃபைனாக இருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இங்கே யார் வந்திருக்காங்கன்னு பாரு அப்படின்னு ஹாரி சொல்வானா. நீ என்ன சொல்கிற, யார் அப்படின்னு ஹெர்மாயினி நல்லா அதோட கண்ணை ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே நிற்கிற ரானை பார்க்குமா. ரான் அவனோட கையில் அந்த வாளை வச்சுட்டு நின்றுட்டுருப்பான். அவன் மேலேருந்து கீழே அந்த கார்பெட்டில் தண்ணியாக கொட்டிகிட்டு இருக்கும். ஹாரி அப்படியே அந்த டென்ட்டோட கார்னருக்கு போய் ரானோட ரக்ஸாக்கை வச்சுட்டு அந்த கேன்வாஸோட கேன்வாஸாக ஒட்டி நின்றுட்டுருக்கிற ட்ரை பண்ணிகிட்ருப்பானா. ஹெர்மாயினி அதோட பெட்டிலேருந்து கீழே இறங்கி ஏதோ ஒரு ஸ்லீப் வாக்கர் மாதிரி ரானை பார்த்து போகுமா. தென் அவன் முன்னாடி போய் நின்று ரானோட வெளுத்து போய் இருக்கிற ஃபேஸை பார்த்துட்ருக்குமா. அதோட உதடு லைட்டாக ஓப்பன் ஆகிருக்கும், கண்கள் நல்லா பெருசாக விரிஞ்சு போயிருக்கும். ரான் ஹெர்மாயினியை பார்த்து வீக்காக ஆனால் ஹோப்ஃபுல்லாக ஸ்மைல் பண்ணிட்டே அவனோட ரெண்டு கைகளையும் பாதி தான் தூக்கியிருப்பான். ஹெர்மாயினி வேகமாக ரான் மேலே போய் விழுந்து அவனை போட்டு குத்து குத்துன்னு குத்த ஆரம்பிச்சிடும். எல்லா இன்ச்சுலையும் அவனோட பாடியில் இருக்கிற எல்லா இடத்துலையுமே பயங்கரமாக குத்திக்கிட்டு இருக்கும். அதனால எவ்வளோ ரீச் பண்ண முடியுதோ அவ்வளோ பயங்கரமாக குத்திட்டு இருக்குமா. அவுச் ஆவு ஹெர்மாயினி என்னை விட்டு ப்ளீஸ் ஆ அப்படின்னு ரான் பயங்கரமாக கத்திட்டு இருப்பானா. கேடு கட்ட ரொனால்டு வீஸ்லி அப்படின்னு அந்த ஒவ்வொரு வார்த்தையும் அது பயங்கரமாக அழுத்தி காற்று கற்று கத்திட்டு இருக்குமா. ரான் பின்னாடி ஓடிக்கிட்டு இருப்பானா. அவனோட தலையில கையை வச்சுட்டு ஓடிட்டு இருப்பான். ஆனால் ஹெர்மாயினி அவனை பயங்கரமாக துரத்திட்டு இருக்கும். வெக்கமே இல்லாமல் நீ இங்கே திரும்ப ஓடி வந்திருக்க, எத்தனை வாரம் கழிச்சு, ஆ எத்தனை வாரம் கழிச்சு என்னோட மந்திரக்கோல் எங்கே அப்படின்னு அது சரியாக கத்திட்டு இருக்குமா. ஹாரியை அடிச்சு நொறுக்கி ஹாரியோட கையில் இருக்கிற மந்திரக்கோலை எடுக்க போகிற மாதிரி தான் அது நின்றுட்டுருக்கும். பட் ஹாரி இன்ஸ்டிங்க்டாக ரியாக்ட் பண்ணிடுவான். ப்ரோட்டேகோ அப்படின்னு அவன் சொல்வானா. ஒரு இன்விசிபிளாக இருக்கிற ஷீல்டு ரான் அண்ட் ஹெர்மாயினிக்கு நடுவில் வந்து எரப்ட் ஆயிருமா. ஸோ ஹெர்மாயினி ரானை அடிக்க முன்னாடி போகும்போது அந்த இன்விசிபிள் ஷீல்டில் போய் நல்லா மோதி ஃபோர்ஸாக பின்னாடி ஃப்ளோரில் கீழே வந்து விழுந்துருமா. அதோட முடி ஃபுல்லும் அதோட வாய்க்கிட்ட வந்து விழுந்து கிடக்கும். அதை துப்பிக்கிட்டு இருக்கும். ஹெர்மாயினி காம் டவுன் அப்படின்னு ஹாரி சொல்ல வருவானா. என்னை காம் டவுனுன்னு சொல்லாத அப்படின்னு ஹெர்மோயினி காற்று கற்று கத்திட்டு இருக்குமா. இதுக்கு முன்னாடி அதோட கண்ட்ரோலை இப்படி லூஸ் பண்ணி ஹாரி பார்த்ததே கிடையாது. பார்க்குறதுக்கு கம்ப்ளீட்டாக பேய் பிடிச்ச மாதிரி இருக்குமா. என்னோட மந்திரக்கோலை திரும்ப கொடு, என் மந்திரக்கோலை திரும்ப கொடு அப்படின்னு சரியாக கத்துமா. ஹெர்மோயினி ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு ஹாரி கத்திட்டு இருப்பானா. நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் நீ என்கிட்ட சொல்லாத ஹாரி பாட்டர் அப்படின்னு அது சரியாக வீலு வீலுன்னு கத்தும். உன் வாயை மூடிட்டுரு, வாயை திறந்தேன்னா நடக்கிறதே வேற, என்னோட மந்திரக்கோலை நீ குடு அண்ணி அப்படின்னு இப்போ அவர் அது ரானை பார்த்து கத்துமா. அது அப்படியே ரான் மேலே ஈவிலாக இருக்கிற கேர்ஸை போட போகிற மாதிரி நிற்குமா. ரான் பயந்துட்டு அப்படியே பின்னாடி நகண்டு போயிடுவான். ஹாரிக்கு ரான் இப்படி பயப்படுறதுல தப்பே இல்லைன்ற மாதிரி தான் தோணும். நான் உன் பின்னாடி ஓடி வந்தேன், உன்னை கூப்பிட்டேன், திரும்ப வந்துருன்னு உன்கிட்ட கெஞ்சினேன் அப்படின்னு அது சரியாக கத்துமா. எனக்கு தெரியும் அப்படின்னு ரான் சொல்வானா. Hermione I'm sorry, I'm really sorry அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஓ இப்போ நீ சாரியாக ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு ஹெர்மாயினி பயங்கரமாக கத்தி கத்தி ஹை பிச்சில் சிரிச்சுக்கிட்டு இருக்கும். அவுட் ஆஃப் கண்ட்ரோல் சவுண்டு மாதிரி இருக்கும் அது. ரான் ஹாரியை தயவு செஞ்சு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுடா அப்படின்ற மாதிரி பார்த்துட்ருப்பானா. ஆனால் அங்கே ஹாரியே ஹெர்மாயினி இப்படி கத்திட்டு இருக்கிறத பார்த்து ரொம்ப பயந்து போய் தான் உட்காந்துருப்பான். பல வாரம் கழித்து நீங்கள் திரும்ப வந்துட்டு சாரி சொன்னால் எல்லாமே சரியாயிரும் நினச்சியா அப்படின்னு ஹெர்மாயினி கத்துமா. வெல் நான் இப்போ வேற என்ன சொல்ல அப்படின்னு ரானும் கத்துவானா. ரான் இப்போ திரும்ப ஃபைட் பேக் பண்ணுறது ஹாரிக்கு ரொம்பவே நிம்மதியாக இருந்தது. ஓ எனக்கு தெரியலை அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப ஆஃபுல்லாக சார்காஸ்டிக்காக வீலு வீலுன்னு கத்துமா. கொஞ்சமாவது உன்னோட மூளைக்கு வேலை குடுறான், அதுக்கெலாம் கப்புள் ஆஃப் செகண்ட்ஸ் தான் தேவைப்படும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஹெர்மாயினி அப்படின்னு ஹாரி கூப்பிடுவான். ஏன்னா இப்போ அது ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்குன்னு அவனுக்கே நல்லா தெரிஞ்சிருச்சு. அவன் இப்போ தான் என்னோட உயிரை காப்பாத்துனா அப்படின்னு அவன் சொல்ல வந்துட்டுருப்பானா. எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது அப்படின்னு ஹெர்மாயினி காற்று கத்துன்னு கத்திட்டு இருக்கோம். அவன் இப்போ என்ன பண்ணான்றதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது, I don't care. எவ்வளோ வாரம் ஹ எவ்வளோ வாரம், இத்தனை வாரத்தில் நாங்கள் செத்தே போயிருப்போமே ரான், ஆனால் இவனுக்கெல்லாம் அப்படின்னு ஹெர்மாயினி கத்திட்டு இருக்குமா. நீங்கள் சாகலைன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ரானும் சரியாக கத்துவானா. இப்போ அந்த ஷீல்டு சாமுக்கு பக்கத்தில் வந்து எவ்வளோ க்ளோஸாக வந்து நிற்க முடியுமோ அவ்வளோ க்ளோஸாக வந்து நிற்பான். ஹாரியோட பேர் எல்லா நாளும் ப்ராஃபிட்டில் வந்துட்டுருக்கு, எல்லா நாளும் ரேடியோவில் வந்துட்டுருக்கு, உன்னை எல்லா இடத்துலையும் அவங்க தேடிட்டு இருக்காங்க. மென்டல் மாதிரி இருக்கிற கதைகளும் ரூமர்ஸும் சுற்றிட்டுருக்கு. நீங்கள் செத்து போயிருந்தீங்கன்னா உடனே எனக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கெல்லாம் தெரியாது, உங்களுக்கெல்லாம் நான் இப்படி அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. எப்படி உன்ன மாதிரி இருக்கிறதா அப்படின்னு ஹெர்மாயினி சரியாக வீலு வீலுன்னு கத்திடுமா. ரொம்ப வீலு வீலுன்னு கத்திடும். என்னால் அப்படி இப்போ கத்த முடியல. ஆனால் அது கத்துற கத்து வெளியில் இருக்கிற வவாலுங்கனால மட்டும்தான் கேட்க முடியும் போல். அந்த அளவுக்கு ஒரு மாதிரி ஹை பிச்சில் அது கத்திட்டு இருக்குமா. அது கத்துனதுல அதனாலே அடுத்து பேச முடியாதா, தொண்டெல்லாம் அடைச்சிரும். ஸோ ரெண்டு செகண்டுக்கு அது அப்படியே அமைதியாக இருக்குமா. ரான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சீஸ் பண்ணிப்பான். இந்த சண்டைகளை மூவியில் ஏதோ அது ஃபன்னியாக ஒரு நார்மலான ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் ஒரு நார்மலான பாய் ஃப்ரெண்ட் கிட்டக்க கோச்சிட்டு சண்டை போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. பட் புக்கு படி நீங்களே இப்போ பார்த்துருப்பீங்களே, இங்கே ஹெர்மாயினி ருத்ர தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு. நான் இங்கேருந்து டிசப்பரேட் பண்ணி போன அடுத்த நிமிஷமே எனக்கு இங்கே வரணும்னு தான் தோணுச்சு. பட் நான் ஸ்ட்ரெயிட்டாக போய் ஸ்நாச்சர்ஸ் கிட்ட மாட்டிக்கிட்டேன் ஹெர்மாயினி, எனக்கு வேறு எங்கேயும் அப்போ போக வழியும் தெரியல அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. யார்கிட்ட மாட்டின அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஸ்நாச்சர்ஸ் கிட்ட. அவங்க இப்போ எல்லா இடத்துலையும் கேங் கேங்காக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. மகிள் பாண்ட்ஸ் அண்ட் பிளட் ரைட்டர்ஸை பிடிக்கிறது தான் அவங்களோட வேலையே. அவங்கள பிடிச்சி மினிஸ்ட்ரிக்கு கூட்டிகிட்டு வந்தால் அவங்களுக்கு கோல்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க கேங் கேங்காக எல்லா இடத்துலையும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ரான் சொல்லுவான். நல்லா பார்த்துக்கோங்க, மகிள் பாண்ட்ஸ், மகிள்ஸ் கிடையாது, மகிள் பாண்ட்ஸ். அதாவது இப்போ நம்ம ஹெர்மாயினி, டீன் தாமஸ், அப்புறம் ஹாரியோட அம்மா லில்லிலாம் இருக்காங்களே, அவங்க தான் மகிள் பாண்ட்ஸாக இருந்து which and விசார்ட்ஸாக இருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் பிடிச்சி மினிஸ்ட்ரிக்கு கூட்டிகிட்டு வருது. ஏன்னா அந்த தவக்கால பொம்பளை இந்த வேலையை பார்த்து விட்ருக்குல. மகிழ் பாண்ட் கமிஷன்னு ஒன்று ஆரம்பித்து இந்த மாதிரி மகிழ் பாண்ட்ஸ்க்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறது தானே அதோட வேலையே. ஏன்னா இவங்கெல்லாம் which and wizards கிட்டேருந்து ஏதோ பண்ணி ஏதோ ரொம்ப மோசமாக பண்ணி மாயாஜாலத்தை திருடி இருக்காங்க அப்படின்னு அது லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்குல்ல. ஸோ இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, மகிழ் பாண்ட்ஸ் அண்டு பிளட் ரைட்டர்ஸ் இருக்காங்களே, இந்த மாதிரி மகிள்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்களே மகிழ் பாண்ட் விச்சஸ் அண்ட் விசார்ட்ஸ்க்கு. ஸோ அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து மினிஸ்ட்ரியில் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு கோல்டு தரோம் அப்படின்னு அறிவிச்சிருப்பாங்க போல். அதுக்காக இந்த மாதிரி ஆட்கள் இப்போ ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. கோல்டை ஏர்ன் பண்ணணுன்றதுக்காக ஸ்நாச்சர்ஸாக அவங்க சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட தான் ஹே சாரி ரான் போய் மாட்டியிருப்பான். நான் தன்னந்தனியாக தானே இருந்தேன், நான் பார்க்குறதுக்கு ஸ்கூல் படிக்கிற பையன் மாதிரி இருக்கிறனால அவங்க ரொம்பவே எக்ஸைட் ஆகிட்டாங்க. நான் ஒரு மகள் பான் மறைஞ்சு இப்போ சுற்றிட்டு இருக்கேன்னு, அவங்க என்னை மினிஸ்ட்ரிக்கு கூட்டிகிட்டு போயிடக்கூடாதுன்னு அவங்கக்கிட்ட நான் ரொம்ப வேக வேகமாக பேசி அங்கேருந்து எஸ்கேப் ஆகலான்னு பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. நீ அவங்கக்கிட்ட என்ன சொன்ன அப்படின்னு ஹாரி கேட்பானா. நான் ஸ்டான் ஷன்பைக்குன்னு சொன்னேன், எனக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வந்ததே அவன் தான் அப்படின்னு ரான் சொல்லுவானா. இவனுங்க வேறு எப்போ பார்த்தாலும் ஏன் ஸ்டானோட பேரையும் யூஸ் பண்ணுறானுங்கன்னு தெரில, ஏன் அவன் ஞாபகமாகவே இருக்கானுங்கன்னு. ஏன்னா ஏற்கனவே இவனோட பேரை அவனுங்க எங்கேயும் யூஸ் பண்ண மாதிரி எனக்கு தோணுது, எங்கன்னு தான் சரியாக ஞாபகம் இல்லை. அண்ட் அவனுங்க அதை நம்பினானுங்களா அப்படின்னு ஹாரி கேட்பானா. அவனுங்க ரொம்ப புத்திசாலிலாம் கிடையாது, அதில் ஒருத்தவன் கண்டிப்பாக பாதி ட்ரோலாக தான் இருப்பான், அவன் மேலேருந்து வந்த நாத்தத்தை பார்க்கணுமே அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. அவன் சொல்லிட்டு இருக்கும்போதே லைட்டாக ஹெர்மோயினி திரும்பி பார்ப்பான். ஏன்னா இப்போ அவன் சொன்ன இந்த சின்ன ஜோக்கு, இந்த ஒரு சின்ன ஹியூமரில் ஹெர்மோயினியோட கோவம் கொஞ்சம் தணிஞ்சிருக்கும் அப்படின்ற ஒரு ஹோப்போட அவன் திரும்பி பார்ப்பானா. ஆனால் அதோட எக்ஸ்ப்ரெஷன் அப்படியே கல் மாதிரியே தான் இருக்கும். எனிவே நான் ஸ்டானா இல்லையான்னு அவனுங்களுக்குள்ளேயே அவனுங்க சண்டை போட்டுட்டு இருந்தானுங்க. அதை பார்க்குறதுக்கே உண்மையை சொல்லணுன்னா ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக தான் இருந்தது. பட் ஸ்டில் அங்கே அஞ்சு பேர் இருந்தானுங்க, நான் ஒருத்தன் மட்டும்தான் இருந்தேன். என்னோட மந்திரக்கோலை வேற அவனுங்க எடுத்துட்டானுங்க. அதில் ரெண்டு பேரும் அவனுங்களுக்குள்ளேயே சண்டை போட ஆரம்பிச்சிட்டானுங்களா. அதில் மீதி இருந்தவனுங்க டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டாங்க. அந்த டைமை நான் யூஸ் பண்ணி என்னை வயிற்றுல பிடிச்சிருந்தவனை நான் நல்லா குத்திட்டேன். அவன் கையில் இருந்த மந்திரக்கோலை அவன்கிட்ட இருந்து பிடுங்கி என் மந்திரக்கோலை வச்சுருந்தவனை டிசாம் பண்ணி அங்கேருந்து டிசாப்பரேட் பண்ணிட்டேன். அப்பையும் ஒழுங்காலாம் டிசாப்பரேட் பண்ணல, திரும்பவும் ஸ்பிஞ்ச் ஆகிட்டேன் அப்படின்னு ரான் அவனோட ரைட் ஹேண்டை தூக்கி அவனோட ரெண்டு மிஸ்ஸிங் ஃபிங்கர் நெயில்ஸை காமிப்பான், நெகத்தை காமிப்பான். ஹெர்மாயினி எரிச்சலாக ஒரு மாதிரி கோல்டாக அதோட ஐப்ரோஸ் அப்படியே உயர்த்தும். நீங்கள் இருந்த இடத்துல இருந்து பல மைல் தூரம் நான் தள்ளி வந்துட்டேன், திரும்பவும் அந்த ஆத்தங்கரைக்கிட்ட வந்தபோது உங்களை அங்கே ஆளை காணோம், நீங்கள் அங்கேருந்து போயிட்டீங்க அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். ஐயோ எவ்வளோ சோகமான ஸ்டோரி, நீ ரொம்ப பயந்து போயிருப்பல பாவம். ஆனால் நாங்கள் காட்ரிக் சாலோக்கு தான் போனோம். அங்கே அங்கே என்ன நடந்துச்சு ஹாரி? ஓ ஆமாம், அந்த பேர் சொல்லக்கூடாதவனோட பாம்பு அங்கே வந்து விட்டா எங்கள் ரெண்டு பேரையும் கொன்றிருக்கும். அண்ட் அந்த பேர் சொல்லக்கூடாதவனே டைரெக்டாக அங்கே வந்து ஜஸ்ட் ஒரு செகண்டில் தான் எங்களை மிஸ் பண்ணான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. என்னது அப்படின்னு ரான் ஷாக் ஆகி ஹாரியை பார்த்துட்டு இருப்பானா. பட் ஹெர்மாயினி அவனை அப்படியே இக்னோர் பண்ணிடும். நெகத்தை இழக்கிறத பற்றிலாம் யோசிச்சு பாரு ஹாரி, நம்மளாம் அதுக்கு எவ்வளவோ பரவாயில்ல, நம்ம நல்லா தான் வாழ்ந்திருக்கோம் இல்லை அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. ஹெர்மாயினி, ரான் இப்போதான் என்னோட உயிரையே காப்பாற்றிருக்கான் அப்படின்னு ஹாரி அமைதியாக சொல்லிட்டு இருப்பானா. ஆனால் ஹெர்மாயினி அவன் சொன்னதை காதில் கேட்காத மாதிரியே உட்காந்துட்டு இருக்கும். ஒரு விஷயம் மட்டும் இப்போ எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு ரானோட கண்களை பார்க்காம ரானோட மண்டைக்கு மேலே ஒரு ஃபியூ இன்ச்சஸ் மேலே பார்த்து பேசிகிட்டு இருக்கும். நீ இன்னைக்கு எங்களை எப்படி எக்ஸாக்டாக கண்டுபிடிச்ச, அது எங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நாங்கள் பார்க்க விருப்பப்படாத ஆட்கள் எங்களை திரும்ப வந்து விசிட் பண்ணாத மாதிரி நாங்கள் வச்சுப்போம் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோமா. ரான் ஹெர்மாயினியை பார்த்து நல்லா முறைச்சிட்டு அவனோட ஜீன்ஸ் பாக்கெட்குள்ளேருந்து ஒரு சின்ன சில்வர் ஆப்ஜெக்டை வெளியில் எடுப்பான். இதை வச்சு தான் அப்படின்னு அவன் சொல்லுவானா. ரொம்ப கோவமாக கோல்டாக முகத்தை வச்சிருக்கிறத மறந்துட்டு டெலுமினேட்டரா அப்படின்னு அது ரொம்ப ஷாக் ஆகி கேட்கும். இது ஜஸ்ட் லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் மட்டும் பண்ணலை, இது எப்படி அன்னைக்கு ஒர்க் ஆச்சுன்னு எனக்கு தெரில. அண்ட் ஏன் அன்னைக்கு கரெக்டாக ஒர்க் ஆச்சுன்னு தெரில. ஏன்னா நான் இங்கேருந்து போனதுலேருந்து திரும்ப இங்கே வரணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். கிறிஸ்மஸ் அன்னைக்கு விடிய காலையில் நான் ரேடியோ கேட்டுட்டு இருந்தேன். அப்போது அப்போது நான் அதை கேட்டேன், உன்னோட வாய்ஸை கேட்டேன் அப்படின்னு ரான் இப்போது ஹெர்மாயினியை பார்த்து சொல்வானா. என் வாய்ஸை நீ ரேடியோவிலேருந்து கேட்டியா அப்படின்னு ஹெர்மாயினி எரிச்சலாக கேட்டுட்ருக்குமா. இல்லை, உன்னோட வாய்ஸை நான் என் பாக்கெட்குள்ளேருந்து கேட்டேன், இதிலேருந்து வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு ரான் அந்த டெலுமினேட்டரை திரும்பவும் காமிச்சு சொல்லிட்டு இருப்பானா. அண்ட் எக்ஸாக்டாக அது என்ன சொல்லுச்சு அப்படின்னு ஹெர்மாயினி லைட்டாக சந்தேகமாகவும் லைட்டாக க்யூரியஸாகவும் கேட்கும். என்னோட பேரை ரான் அப்படின்னு. அண்ட் ஏதோ நீ ஏதோ மந்திரக்கோள் பற்றி பேசிகிட்டு இருந்த அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மாயினியோட முகம்லாம் அவ்வளோ டீப்பாக சிவப்பாக மாறிடும். ஹாரிக்கும் அது நல்லாவே ஞாபகம் இருக்குது. ரானோட பேரை அப்போதான் அவங்க ஓப்பனாக நல்லா சத்தமாக சொல்லியிருப்பாங்க. ஹாரியோட மந்திரக்கோள் உடஞ்சிருக்கும், அதை எப்படி ரிப்பேர் பண்ணுறதுன்னு பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ஹெர்மாயினி ரானோட பேரை மென்ஷன் பண்ணியிருக்கோம். எப்போனா பத்தில்டா சீக்ரெட் சாப்டர் இருக்குல்ல, அதோட எண்டில் ஹாரி அவனோட மந்திரக்கோள் உடஞ்சிருச்சுன்ற விஷயம் அவனுக்கு தெரிய வரும்ல. அப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்களே, இந்த மாதிரி ரானோட மந்திரக்கோளும் செகண்ட் இயர் படிக்கும் போது உடஞ்சது உனக்கு ஞாபகம் இருக்கா, ஆனால் அதை சரியாக பண்ண முடியல அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லியிருக்கோம். ஸோ இதை நான் என் பாக்கெட்குள்ளேருந்து வெளியில் எடுத்தேன் அப்படின்னு ரான் அந்த டெலுமினேட்டரை பார்த்தே சொல்லிட்டு இருப்பானா. ஆனால் அதில் எதுவும் டிஃப்ரெண்ட்டாலாம் தெரியலை, எப்பவும் போல தான் இருந்துச்சு. ஆனால் இதுலேருந்து எனக்கு உன்னோட வாய்ஸ் மட்டும் கேட்டுச்சு, அதை மட்டும் நான் ஷுவராக சொல்வேன். ஸோ நான் அதை கிளிக் பண்ணேன்னா என் ரூமில் இருந்த லைட்டெல்லாம் போயிடுச்சு. ஆனால் ஒரு சின்னதாக ஒரு லைட்டு என்னோட ஜன்னலுக்கு வெளியில் அப்பியர் ஆச்சு அப்படின்னு சொல்லி ரான் இப்போ அவனோட கையை முன்னாடி நீட்டி காமிச்சிட்டு இருப்பானா. அவனோட கண்கள் எதையோ பார்த்துட்டு இருக்கும். ஆனால் ஹாரி அண்ட் ஹெர்மாயினி கண்ணுக்கு அது தெரியாது. அது ஒரு பால் ஆஃப் லைட்டாக இருந்தது, ஏதோ உயிர் இருந்த மாதிரி துடிச்சிட்டு இருந்தது. You know போட்கியை சுற்றி ஒரு லைட் வரும்ல அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. யா அப்படின்னு ஹாரியும் ஹெர்மாயினியும் ஆட்டோமேட்டிக்காக சேர்ந்து சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு அப்போவே தெரிஞ்சிருச்சு. ஸோ என்னோட பொருளெல்லாம் எடுத்து பேக் பண்ணிவிட்டு என்னோட ரக்ஸாக்கை போட்டுட்டு வெளியில் கார்டனுக்கு வந்துட்டேன். அங்கே அந்த குட்டியாக இருக்கிற பால் ஆஃப் லைட் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. நான் வெளியில் வந்த உடனே அது அசைய ஆரம்பிச்சு முன்னாடி மூவ் ஆகி போக ஆரம்பிச்சிருச்சு. அது அப்படியே ஷெட்டுக்கிட்ட போச்சு. நானும் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே போனேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெல் அது எனக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு ரான் சொல்லுவானா. என்னது அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஏன்னா இப்போ அவன் கேட்டது கரெக்ட் தானான்ற மாதிரி ஹாரி திரும்பவும் என்னதுன்னு கேட்பானா. வெல் அது என்னை பார்த்து ஃப்ளோட் ஆகி வந்துச்சு அப்படின்னு ரான் அவனோட கையை வச்சு அதை இலுஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சிட்டு இருப்பான். அது எப்படி வந்துச்சு, எப்படி அவனுக்குள்ளே போச்சுன்றத. அது என்னோட செஸ்ட்டை பார்த்து ஸ்ட்ரெயிட்டாக ஃப்ளோட் ஆகி வந்து அப்படியே டக்குன்னு உள்ளுக்குள்ளே வந்துருச்சு, அது இங்கே தான் இருக்குது அப்படின்னு ரான் அவனோட செஸ்ட் இருக்கும்ல அதை பாயிண்ட் பண்ணி சொல்லிட்டு இருப்பான். என்னால் அதை ஃபீல் பண்ண முடியுது. அது ஹாட்டாக இருந்துச்சு. ஒன்ஸ் அது எனக்குள்ளே வந்த உடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு அடுத்து என்ன பண்ணணும்னு. அது என்னை எங்கே கூட்டிகிட்டு போகணுமோ அங்கே கூட்டிகிட்டு போய் விட்டுரும்னு எனக்கு தெரியும். ஸோ அங்கேருந்து நான் டிசப்பரேட் பண்ணேன். பார்த்தா ஒரு மலையாக இருக்கிற இடத்துக்கிட்ட வந்து நான் அப்பியர் ஆனேன். அங்கே ஃபுல்லாக சுற்றி ஸ்னோவாக இருந்தது அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. நாங்கள் அங்கே தான் இருந்தோம் அப்படின்னு ஹாரியும் சொல்லுவான். ரெண்டு நைட் நாங்கள் அங்கே தான் ஸ்பெண்ட் பண்ணோம். செகண்ட் நைட் தான் அங்கே இருட்டில் யாரோ மூவ் ஆகுற மாதிரி எனக்கு சத்தம் கேட்ட மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. யா வெல் அது நானாக கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு ரான் சொல்லுவான். நீங்கள் போட்டிருக்க ப்ரொடெக்டிவ் ஸ்பெல்ஸ்லாம் ஒர்க் ஆயிருக்கு. ஏன்னா என்னால் உங்களை சுத்தமாக பார்க்கவும் முடியல, கேட்கவும் முடியல. ஆனால் எனக்கு ஷுவராக தெரியும் நீங்கள் அங்கே தான் இருக்கீங்கன்னு. ஸோ கடைசியாக என்னோட ஸ்லீப்பிங் பேக்கை ஓப்பன் பண்ணி நான் அதுக்குள்ளே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், யாராவது ஒருத்தராவது அப்பியர் ஆவீங்கன்னு. Because நீங்கள் டென்ட்டை பேக் பண்ணும்போது கண்டிப்பாக யாராவது ஒருத்தவங்க நீங்கள் தெரிய தானே செய்வீங்க அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஆக்சுவலி இல்லை அப்படின்னு ஹெர்மானி சொல்லும். நாங்கள் இன்விசிபிலிட்டி க்ளோக்கை வச்சு தான் டிசப்பரேட் பண்ணிகிட்டு இருந்தோம் எக்ஸ்ட்ரா ப்ரிகாஷனுக்காக அப்படின்னு ஹெர்மானி சொல்லிட்டு இருக்குமா. தென் அங்கேருந்து நாங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம் அப்படின்னு ஹாரியும் சொல்லுவான். ஏன்னா அங்கே சுற்றி யாரோ நடந்துகிட்டே இருந்த மாதிரி இருந்ததா, ஸோ அங்கேருந்து நாங்கள் டக்குன்னு கிளம்பிட்டோம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. வெல் அன்னைக்கு ஃபுல்லாக நான் அந்த மலை பக்கத்தில் தான் ஸ்டே பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். கண்டிப்பாக உங்களில் யாரையாவது ஒருத்தவங்கள நான் பார்ப்பேன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்தது. பட் அங்கே ரொம்ப இருட்டாக ஆரம்பித்த உடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு நான் அவங்கள மிஸ் பண்ணிட்டேன்னு. ஸோ இந்த டெலிமினேட்டரை நான் திரும்பவும் கிளிக் பண்ணேன். இதுக்குள்ளேருந்து ப்ளூ கலர் லைட் வெளியில் வந்து திரும்பவும் அது எனக்குள்ளே போயிருச்சு. அங்கேருந்து நான் திரும்பவும் டிசப்பரேட் பண்ணி இங்கே வந்து அரைவானேன் இந்த காட்டுக்குள்ளே. பட் ஸ்டில் என்னால் உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கவே முடியல. பட் யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பாக கடைசியில் வெளியில் வருவீங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. அதே மாதிரியே ஹாரி வந்தான். வெல் ஃபஸ்ட்டு நான் அந்த டோவை தான் பார்த்தேன் ஆப்வியஸ்லி அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. நீ எதை பார்த்த அப்படின்னு ஹெர்மாயினி ஷார்ப்பாக கேட்குமா. அவங்க ரெண்டு பேரும் ஹாரியும் ரானும் சேர்ந்து அங்கே நடந்த எல்லா கதையும் ஹெர்மாயினி கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த சில்வர் டோ வந்தது, அந்த வால் அந்த வாட்டர் பூல்குள்ளே இருந்தது, இது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாங்களா. ஹெர்மாயினி ரொம்ப தீவிரமாக கவனமாக கவனித்து கேட்டுட்டு இருக்கோம் உங்க ரெண்டு பேரும் சொன்னதையும். பட் கண்டிப்பாக அது பேட்ரோனஸ் தானே, அதை யார் காஸ்ட் பண்ணான்றதை நீங்கள் அங்கே பார்க்கலையா? அங்கே யாரையும் நீங்கள் பார்க்கலையா அண்ட் அது உங்களை அந்த வாள்கிட்ட கூட்டிகிட்டு போச்சா? என்னால் அதை நம்பவே முடியல. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு ஹெர்மாயினி கேட்டுட்டு இருக்குமா. ஹாரி அந்த வாட்டர் பூல்குள்ளே குதிச்சு அவன் திரும்ப வர வரைக்கும் ரான் வெளியில் வெயிட் பண்ணி அதை பார்த்துட்டு இருந்த விஷயத்தையும், அண்டு அவன் திரும்ப வெளியில் வரலன்னொன்னே அங்கே ஏதோ தப்பாக இருக்குன்னு நினச்சி அவனும் அந்த வாட்டர் பூல்குள்ளே குதிச்சு ஹாரியை சேவ் பண்ண விஷயம், அண்ட் அந்த வாளை வெளியில் எடுத்த விஷயம், அந்த லாக்கெட் ஓப்பன் ஆன விஷயம் அதெல்லாம் சொல்லிட்டு இருப்பானா. தென் ரான் ஒரு மாதிரி தயங்குவானா. ஆனால் ஹாரி இப்போ நடுவில் பேச ஆரம்பிச்சிருவான். ரான் அதை குத்திட்டான், அந்த வாளை வச்சு ரான் தான் அந்த குத்துனான் அப்படின்னு ஹாரி சொல்லிடுவான். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அது போயிடுச்சா ஜஸ்ட் லைக் that அப்படின்னு ஹெர்மாயினி ஷாக் ஆகி கேட்குமா. வெல் வெல் அது கத்துச்சு அப்படின்னு ஹாரி சொல்வான் ரானை லைட்டாக பார்த்துட்டே. இதோ அப்படின்னு சொல்லி ஹாரி அந்த உடஞ்சி போன லாக்கெட்டை ஹெர்மாயினி கிட்ட கொடுப்பானா. ஹெர்மாயினி அதை உத்து உத்து பார்த்துட்டு இருக்கோம். ஷீல்டு சாமை இப்போ ரிமூவ் பண்ணுறது சேஃப்ன்ற மாதிரி ஹாரிக்கு தோணிருமா. ஸோ மெதுவாக ஹெர்மாயினியோட மந்திரக்கோலை யூஸ் பண்ணி அந்த ஷீல்டு சாமாவை ரிமூவ் பண்ணி இப்போ ரானை பார்த்து ஸ்நாச்சர்ஸ் கிட்ட இருந்து தப்பிக்கும் போது அந்த ஸ்நாச்சரோட மந்திரக்கோலை நீ எடுத்துட்டா வந்த அப்படின்னு ஹாரி கேட்பானா. நீ அப்படி தானே சொன்ன அப்படின்ற மாதிரி கேட்பானா. ஓ ஆமாம் அப்படின்னு ரான் சொல்லிட்டு அவனோட ரக்ஸாக்குள்ளேருந்து ஒரு மந்திரக்கோல் அவன் வெளியில் எடுப்பானா. இதோ எப்போவுமே ஒன்று பேக்கப்புக்கு வச்சுக்கிறது நல்லது தான் எனக்கு தோணுச்சு அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. உனக்கு சரியாக தான் தோணிருக்கு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அவனோட கையை நீட்டுவான். என்னோட மந்திரக்கோள் உடஞ்சி போயிருச்சு அப்படின்னு. நீ என்ன விளையாடுறியா அப்படின்னு ரான் ஷாக் ஆகி கேட்டுட்டு இருப்பானா. அப்போ ஹெர்மாயினி எந்திரிச்சு நின்று ஒரு மாதிரி முகத்தை வச்சுட்டு நின்றுட்டு இருக்குமா. தென் அந்த உடஞ்சி போன ஹார்க்ரக்ஸை அதோட பீடர் பேக்குள்ளே போட்டுட்டு அதோட பெட்டு மேலே ஏறி எதுவுமே அடுத்து எதுவுமே பேசாமல் அந்த பெட்டில் படுத்துடும். ரான் அந்த மந்திரக்கோலை ஹாரி கிட்ட கொடுத்துட்ருப்பானா. நல்லதுன்னு நினச்சிக்கோ அப்படின்னு ஹாரி குசு குசுன்னு ரான் கிட்ட சொல்லிட்டு இருப்பானா. ஆமாம் அப்படின்னு ரானும் சொல்லிட்டு இருப்பான். இதை விட மோசமாகவும் போயிருக்கும், உனக்கு ஞாபகம் இருக்கா அவன் என் மேலே அந்த பறவையை ஏவி விட்டது அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். நான் இன்னும் நார்மலாலாம் ஆகலை, நான் இதை சாதாரணமாக விட மாட்டேன் அப்படின்னு ஹெர்மாயினியோட வாய்ஸ் அதோட பிளாங்கெட்குள்ளேருந்து அமைதியாக கேட்டுட்டு இருக்குமா. ஆனால் ரான் ஸ்மைல் பண்ணிட்டே அவனோட ரக்ஸாக்குள்ளேருந்து அவனோட மெரூன் கலர் பைஜாமாஸை வெளியில் எடுக்கிறத ஹாரி பார்த்துட்ருப்பான். இதோட chapter nineteen the silver doe கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் சாப்டர் டுவெண்ட்டி ஜெனோஃபிலியஸ் லவ் குட்டில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.